யார் ப்ரோ தமிழனை மதிக்கல? கோலியோட இந்த வீடியோவை பாருங்க, உண்மையிலேயே வந்துட்டு கண்ணில் ஒத்திக்கிருவீங்க. வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காருங்க. அண்டு களத்தில் வந்துட்டு அழுதி அழுதிருக்காரு டிகே. உங்களால தான், அதாவது டிகே பார்த்து சொல்லியிருக்காருங்க, காலில் விழுந்திருக்காரு, உங்களால தான் அதாவது ஆர்சிபி பேட்டர்கள் வந்துட்டு மெருகேறி இருக்காங்க. இந்த வெற்றிக்கு இந்த மகுடம் ஜெயித்ததற்கு மிகப்பெரிய காரணம் நீங்கள் தான் டிகே, நாங்கள் இல்லை என்று காலில் விழுந்து ஒட்டுமொத்த மைதானத்தில் அவருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்குது, ஆனால் இந்த வெற்றிக்கு வந்துட்டு எண்பது சதவீதம் நீங்கள் தான் காரணம் என்று டிகேவை தொட்டு கும்பிட்டுருக்காருங்க. அதாவது மைதானத்திலேயே அவருக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் காலில் விழுந்து மரியாதை கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வீடியோ தற்போது வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம virat kohli தமிழனை மதிக்க மாட்டார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டிபேட் போயிருந்தது. அதெல்லாம் வந்துட்டு பொய்ன்னு நம்ம டிகேவே சொல்லியிருக்காரு. என்னை அந்த அளவுக்கு மதிப்பார். இந்த ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட் இருக்கு இல்லையா, அப்போ வந்துட்டு ஒவ்வொரு டிப்ஸ் கேட்பாரு. அதே மாதிரி இளம் பிளேயர்கள் அனைவரையுமே, இளம் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க இல்லையா, டிகே கிட்ட போய் லேர்ன் பண்ணுங்க, என்னை விட சீனியர் பிளேயர் வந்துட்டு அவர் தான் என்று அடிக்கடி என்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி என்கரேஜ் பண்ண ஒருத்தவரை கிரிக்கெட்டில் வந்துட்டு நான் பார்த்ததே இல்லை என்றும் டிகேவே கண் கலங்கியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவரோட இந்த குணத்தினால தான் இந்த ட்ராஃபி வந்துட்டு அவருக்கு வந்து சேர்ந்திருக்கு என்றும் நம்ம டிகேவே virat kohli யை கட்டி தழுவி, அதாவது ஜித்தேஷ் சர்மா, தினேஷ் கார்த்திக் அண்ட் virat kohli செம்மையாக கொண்டாடி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஜித்தேஷ் சர்மாவே சொல்லியிருக்காரு, என்னோட ஒரு மிகப்பெரிய பேட்டிங் ஆசான் வந்துட்டு டிகே தான், இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட பேட்டிங் திறன் மாறி இருக்கு என்றும் வெளிப்படையாகவே வந்துட்டு பேசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த வீடியோ தாங்க வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது போட்டி முடிந்த பிறகு ஆறு பந்தில் இருபது ரன் அடிக்கணும். சாசாங் வந்துட்டு சாகசம் பண்ணாருங்க. அவர் விளையாண்ட விதத்தை பார்க்கும்போது திகு பகு பகு திகுன்னு இருந்தது. பட்டு கடைசியில் அவரை பிளாக் பண்ணாரு பாருங்க. ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோடனே இவர் ஸ்டன் ஆகி நின்றுட்டாரு. நம்ம virat kohli கண் கலங்கிட்டாருங்க. அந்த தருணம் தான் இந்த வெற்றிக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, அதாவது டிகே நீங்கள் தான், நீங்கள் தான் பேட்டிங் பயிற்சியாளராக வந்த பிறகு இந்த ஆர்சிபியோட பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டே மாறி இருக்கு, வேற லெவலில் மாறி இருக்கு. ஒரு டீம் இவ்வளோ பெரிய தொடரை வின் பண்ணணும்னா பேட்டிங் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதற்கு ஒரு மிகப்பெரிய விதையை போட்டிருக்கீங்க. அந்த விதை ஆலமரமாக வளர்ந்ததுனால தான் ஆர்சிபி வளர்ச்சி பெற்றுள்ளது இந்த வருடம் என்று மிகப்பெரிய லெவலில் பாராட்டினது மட்டுமல்லாமல் ஒரு லட்சம் பேர் வந்துட்டு நேற்று மேட்சை வந்துட்டு பார்த்துருக்காங்க. அவங்க முன்னாடி நம்ம தமிழன் தான் எல்லாத்துக்கும் காரணம் கிரெடிட் என்று அவர் காலில் விழுந்திருக்காரு பார்த்தீங்களா. இந்த ஒரு குணம் போதும் தமிழனை நம்ம virat kohli மதிக்கிறாரா இல்லையான்னு. மேலும் virat kohli கோப்பையை வென்ற மகிழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. ஐபிஎல் கோப்பையே உன்னை கையில் ஏந்தி கொண்டாட என்னை பத்து ஆண்டுகள் காத்திருக்க வைத்து விட்டாயே, இந்த சீசனை வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். பல வருட மன வேதனைகள் ஏமாற்றங்களுக்கு பிறகு இந்த வெற்றி கிடைத்துள்ளது. இது கடினமான நேரங்களில் என்னோடு பயணித்த ஆர்சிபி ரசிகர்களுக்கானது என்று நம்ம virat kohli வந்துட்டு கண்கலங்கி பேசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மனுஷன் தோத்துட்டானா எவனுமே பக்கத்தில் இருக்க மாட்டான், ஜெயிக்கும் போது தான் எல்லாருமே வந்து தட்டி கொடுப்பானுங்க. ஆனால் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்துட்டு உண்மையிலேயே ரியாலிட்டிங்க.
உண்மையானவங்க. பதினேழு வருடம் தோக்க தோக்க ஒரு டீம் ஃபேன்ஸ் வந்துட்டு தொய்வடைய அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவங்க காட்டார் மாதிரி ஆர்ப்பரித்தது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என் மனதுக்குள். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நைட்டெல்லாம் நிம்மதியான தூக்கம் இருக்காது. இனிமே தான் நான் நிம்மதியாக தூங்க போகிறேன், அவங்களும் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்று ஃபைனலாக இறுதியாக virat kohli அவரோட பதிவை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.